ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அளவு, ஒரு டிசைனுமே எப்படி தைக்கணும்னு போட்டிருக்காங்க. 90s kids பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா வாத்து ரோஸ், நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்கு. வி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு மேல பிச்சு சாப்பிட்டுட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியும். ஸ்போக்கன் இங்கிலீஷ் தான். ஜிப்பெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. டேட் பாருங்க, டேட் பாருங்க. ஹாய் Dears, இன்னைக்கு இங்க பாருங்க, நிறைய விஷயம் நான் உங்களுக்கு காட்ட போறேன். எனக்கே தெரியாத ஒரு விஷயங்கள் தான் எல்லாமே. நான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேனா அப்படின்னு தெரியல. அதாவது நம்ம சென்னையில இருக்கும் போது ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் சுச்சுவேஷனால இங்க வர வேண்டியதா இருந்துச்சு. மொத்தமா எடுத்துட்டு வந்து எல்லாமே வந்து எல்லாம் செட் பண்ணி போட்டாச்சு. திரும்ப நம்ம எல்லாமே சென்னையில செட்டில் ஆனதுனால இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம வருவோம், லீவுக்கு வருவோம், பொங்கலுக்கு வருவோம். ஸோ அப்படி வரும்போது வந்துட்டு வந்துட்டு போயிடுறது வழக்கமான ஒண்ணு ஆயிடுச்சு. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் கபோர்டு என்னென்னலாம் நம்ம இங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, எவ்வளோ புக்ஸ் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த எனக்கு நிஜமாவே தெரியல இந்த புக்ஸ்லாம் நான் வச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. இது தெரியாமலே நான் பக்காவா டெய்லரிங் திரும்ப வெளியே போய் கத்துக்கிட்டு அதை நான் இப்ப பல வருஷம் ஆகுது ஸ்டிச் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஆரி ஒர்க்கு. ஆனா இதெல்லாம் வந்து அப்பவே இன்ட்ரெஸ்டோட கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்களேன். எப்பன்னா நான் படிக்கும் போதே வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்போ. அப்புறம் இங்க இதுல எல்லாம் நிறைய இருக்கு. இப்போ இந்த புக் எல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, ஜாக்கெட்டு, சுடிதார் மாடல்கள் தைக்கும் முறை, சேலைக்கேற்ற பிளவுஸ் அப்படின்லாம் இருக்கு. இங்க சூப்பர். இங்க பாருங்களேன், அளவோட மெஷர்மெண்டோட வந்திருக்கு. இங்க பாருங்க, நிறைய நம்ம இப்ப யூடியூப்லாம் பார்ப்போம்ல, தோலுக்கு வந்து எவ்வளவு எடுக்கணும், இடுப்பளவு, அப்புறம் அந்த வளைவு, இதெல்லாம் மார்பு சுற்றளவு, இடுப்பளவு, கை நீளம், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அளவு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, எவ்வளவு பக்கமா இருக்குல்ல. உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து இது மாதிரி வேணும் எனக்கு அப்படின்னா நான் இந்த புக்கே வந்து உங்களுக்கு போட்டோவா எடுத்து ஒரு வீடியோல நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா, எனக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா நான் போடுறேன், சரிங்களா? மெஷர்மெண்ட்டோட நான் போட்டு விடுறேன், நீங்க பாத்துக்குங்க. அதே போல ஒவ்வொரு டிசைனுமே எப்படி தைக்கணும்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுக்கு எப்படி வெட்டணும் என்ன பண்ணணும்னு போட்டிருக்காங்க. செமையா இருக்கு. இந்த புக்கு வந்து இப்ப கிடைக்குமாலாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு இதுல வேணும்னா நான் ஒவ்வொன்றா போட்டோ எடுத்து ஒரு வீடியோவா மேக் பண்ணி நான் இது பண்றேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சிறப்பு தையல் புத்தகம்னு ஒண்ணு இருக்கு, ஆண்கள் பெண்களுக்குரியதுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து எங்க வீட்டு குட்டீஸ்லாம் வந்து அப்பவே கிறுக்கி வச்சிருக்காங்க போல.
இதுவுமே நல்லா இருக்கு. இங்க பாத்தீங்களா, துணி வகைகள் இதை போட்டிருக்காங்க. உள்ளன் துணி, டிரில், இத மாதிரி. அப்புறம் அந்தந்த துணிக்கு என்ன ஊசி போடணும், ஊசியோட நம்ம அளவு மாத்துவோம்ல, ரொம்ப ஷைனிங்கா இருந்தா அதுக்கு ஒரு சைஸ் அப்படி போடுவோம். அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் அந்த ஊசியோட அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா நிஜமாவே இதெல்லாம் நான் படிக்கவே இல்லை. நான் அப்பவே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நமக்கு டெய்லரிங்லாம் ரொம்ப ஆத்துப்பிடி. நிறைய இருக்கு. உருவ அமைப்புகள், அவங்க அவங்களுக்கு எப்படி கொஞ்சம் குண்டா இருந்தா எப்படி போடணும், ஒல்லியா இருந்தா எவ்வளவு இன்ச் கம்மி பண்ணணும், எவ்வளவு இது பண்ணணும்ன்றதெல்லாம் நல்ல பக்காவா கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் என்ன வாங்கி வச்சிருக்கேன்னா, ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேற வாங்கி வச்சிருக்கேன். இதுல என்னோட சிஸ்டர்ஸ் நேம்ஸ் வேற போட்டிருக்கு. அதனால இது நான் எப்ப வாங்கினேன் அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி எங்களுக்கு நான் படிக்கும்போது வாங்கி வச்சிருப்பேன் போல. அப்புறம் 5 in 1 language, இதெல்லாம் 90s kids பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புக் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வாங்குவோம். இதுவும் இயர்ஸ்லாம் போடல, என்னோட சைன் தான் இருக்கு. நான் என்னோட சைன் போட்டு வச்சிருக்கேன். அதுவும் பென்சில்ல போட்டிருக்கேன். அப்படின்னா ஸ்கூல் டேஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பென்சில் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இவ்வளோ இருக்கு 5 in 1 லாங்குவேஜ்ல. இதுவுமே உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நம்ம போடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். தமிழ், ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு. அங்க பாருங்க, உடல், போடி, சரீரம், சரீர், இது மாதிரி என்னென்ன லாங்குவேஜ்ல எது எது இருக்கோ அத்தனைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய இருக்கு. மளிகை சாமானு, காய்கறிகள், பழங்கள் அப்படின்ட்டுலாம் இருக்கு. ரொம்ப சூப்பரான புக் கலெக்ஷன் 5 in 1. இப்ப இருக்கிற கிட்ஸுக்கெல்லாம் இந்த புக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குமா என்னன்னு நிஜமா எனக்கு தெரியல. நம்மெல்லாம் இதெல்லாம் அப்போ கலெக்ட் பண்ணது. நிஜமாவே இப்ப இருக்க பசங்க, இது நான் கூட எடுக்கல, எங்க வீட்டு குட்டீஸ் தான் அலமாரி ஓபன் பண்ணி இவ்ளோ, நானே ஷாக் ஆனேன், இவ்ளோ புக் வச்சிருக்கேனா அப்படின்னு. இது வந்து தமிழ் ஹிந்தி கற்பிக்கும் முறை. நீங்க உங்கள்கிட்ட இது மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தா எனக்கு சொல்லுங்க. நிஜமாவே எனக்கு ஷாக்கா இருக்கு என்ன நினைக்கும் போது, எப்படா இதெல்லாம் நான் வாங்கினேன். ஆனா நான் புக் கலெக்ஷன்லாம் நான் நிறைய வாங்குவேன். ஆனா இத மாதிரி கேட்ட சீரீஸ்லாம் வாங்குற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்ட்டு இப்பதான் எனக்கு நிஜமாவே ஷாக்கா இருக்கு. இப்படி எடு பாப்போம் எனக்கு. இங்க பாருங்க, சைவ சமையல், சாரி, அசைவ சமையல் குறிப்புகள். சீரியஸ்லி நான் சமையல்ல வந்து ரொம்ப வீக்கு. இது நான் எப்போ கலெக்ட் பண்ணேன்னு எனக்கு தெரியல. மேரேஜ்க்கு அப்புறமா இல்ல அதுக்கு முன்னாடிலாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கிச்சன் பக்கமே போக மாட்டேன், இது நமக்கு தேவையப்படாது. வாங்கியிருப்பேன். அசைவ சமையல், அசைவம்னா நான்வெஜ் தானே? ஆமா, எனக்கு சுத்தமா சமைக்க வராது. அப்போ இது பண்ணியிருப்பேன். எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இது யார் எழுதுனதுன்னா
சிஸ்டர்.
சைவ சமையல் குறிப்புகள்னு இருக்கு புக்கு. புக்கோட நேம் வந்து யாரு இது எழுதுனாங்கன்றது வந்து தெரியல. சரி, யாரு எழுதுனாலும் சரி, எத்தனை இருக்கு பாருங்க. 144 டிஷ் இருக்குங்க.
144 இருக்கு. இங்க பாருங்க, கோழி வறுவல், கறி பிரியாணி, கோழி வறுவல், கேரளா மீன் குழம்பு, தந்தூரி சிக்கனு, அப்பா வாத்து ரோஸ்ட்டு, மீன் கட்லெட்டு, ஸ்பெஷல் மட்டன் மசாலா. இங்க பாருங்க, எல்லா ஹோட்டல் டிஷ்ஷுமே இதுல இருக்கு. செமையா இருக்கு. ஆனா நான் இதை பார்த்து சமைச்சேனா என்னன்றது வந்து நிஜமாவே எனக்கு ஞாபகம் கிடையாது. மேபி படிச்சிருப்பேன், அது மட்டும் ஞாபகம் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் புக்கு பார்ப்போம். இது ஏதோ பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கு. இது மருத்துவ குறிப்புகள் நினைக்கிறேன்.
ம்.
ஆமா, நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்கு. அதுவும் வாங்கி வச்சிருக்கேன். காய்ச்சல் குணமாக. எப்படி இதெல்லாம் நான் வாங்கின, சளி, இருமல், அதான் நிறைய இது வந்து அடிப்பட்ட காயம் குணமாக அப்படின்னு சொல்லிட்டு இத மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் நிறைய இருக்கு. அது இருக்கு. அப்புறம் அடுத்த புக்கு நாம பார்க்கணும். இதுதாங்க இப்போதைக்கு நான் வந்து டிக்ஷனரி வந்து பார்க்கவே இல்லை. அப்பெல்லாம் நம்ம சுறா டிக்ஷனரிலாம் வாங்குவோம், ஞாபகம் இருக்கா? எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இந்த டிக்ஷனரியை வந்து நம்ம அப்படி வாங்குவோம். கிடைக்கிறதுன்றதை விட பைசா இருக்கும், வேணும்ல அந்த டைம்க்கெல்லாம். அதனால இந்த டிக்ஷனரிலாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. இங்க பாருங்க, வாங்கி வச்சு அப்படி அப்படியே யூஸ் பண்றதுதான். அப்படியே எடுத்து பொக்கிஷமா வச்சது. பரவாயில்ல, ஏ ஆல்பபெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் வச்சிருக்கேன். வி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு மேல பிச்சு சாப்பிட்டுட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல.
நான் கூட நினைச்சேன் ஏழுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ரொம்ப பழசு. இந்த புக்கு பாத்தீங்களா? இந்த கேமராமேன் சரியில்லைங்க. ஒரு குட்டீஸ் கையில கேமராவை குத்துட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, பெரும் அவஸ்தையா இருக்கு. நிஜமாவே நான் அந்த மைக்கும் கேமரா ஸ்டாண்டும் எடுத்துட்டு வந்திருந்தேன்னா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பாருங்க, புக்ஸ் எப்படி வச்சிருக்கேன் பாருங்க. அதை வச்சிருக்கேன்றதை விட இதை வந்து தைச்சு வேற வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்போ. ஆனா இது எனக்கு ஞாபகம் இல்லை, படிச்சதாவும் எனக்கு ஞாபகம் கிடையாது. ஆனா நம்மளோட கலெக்ஷன் தான் இங்க பாருங்க. அப்ப அவ்வளோ அறிவாளியா நானுன்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. இவ்வளோ படிச்சிருக்கேனாடா, புக்ஸ் எல்லாம் தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கேனா. இங்கிலீஷ் மாஸ்டர்ன்ற ஒரு புக் இது. ஆமா, ஸ்ரீ மகள் இங்கிலீஷ் மாஸ்டர் அப்படின்னு இருக்கு. எல்லாம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் தான். இதுவுமே வந்து 90s kids எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? எனக்கு ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்றீங்க. எனக்கு நிஜமாவே எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியா ஒரு சமயம் இருக்கு. இது ஏதோ எக்ஸாம் நம்பருன்னு நினைக்கிறேன், ஹால் டிக்கெட் நம்பர் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க,
பொம்மைலாம் இருக்கே.
நிறைய வச்சிருக்கேன். எல்லாம் பிச்சு பிச்சு வேற வச்சிருக்கு. ஸோ இவ்வளவுதான். கலரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது பழசான புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவுதான். இதெல்லாம் குப்பைகள்.
இதெல்லாம் வந்து குப்பைகள் அப்படின்னு சொல்ல முடியாது, பொக்கிஷங்கள். எந்தெந்த பேஜுன்னு பார்த்து எடுக்கிறவங்களுக்கு தான் இது பொக்கிஷமா தெரியும். நிஜமாவே இது எனக்கு பொக்கிஷமா தான் இப்போதைக்கு தெரியுது, பொக்கிஷம். நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, இந்த பாக்ஸ் நான் ஓபன் பண்ண போறேன். என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நிஜமாவே இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி இது உள்ள எடுக்கும் போதும் எனக்கு சில விஷயம் ஷாக்கா தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, பாக்ஸ் ஓபன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இந்த மெஹந்திலாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். நிஜமாவே எனக்கு ஞாபகமே கிடையாது. ஆனா நான் மெஹந்தி கோர்ஸ் முடிச்சிட்டேன், பியூட்டிஷியன் முடிச்சிட்டேன், டெய்லரிங்கும் முடிச்சிட்டேன், ஆரியும் முடிச்சிட்டேன்.
ஆரி.
என்ன எனக்கு ஷாக்னா, இப்ப எப்படி நான் டெய்லரிங் புக்ஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா நான் டெய்லரிங் கத்துக்கிட்டேன், பண்ணிக்கிட்டே இருக்கேன். சேம் அதே போல மெஹந்தி கோர்ஸ் வந்து அட்வான்ஸ் எடுத்து முடிச்சாச்சு, மெஹந்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்கிட்ட மெஹந்தி புக்கு இங்க இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு டிசைன்ஸ் வச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் என்ன நினைச்சா ஷாக்கு தான். பேஜ் பாருங்க, அப்போ கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பல எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் நானு. எல்லாம் childhood collections தானேங்க. அப்பவே ஒரு 8th 7th 6th அப்படிப்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் இந்த புக்ஸ் எல்லாம். அப்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனா மெஹந்திலாம் வாங்கியிருக்கேன்றது வந்து எனக்கு ரொம்பவே ஷாக் தான். நிறைய இருக்குங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதோ வேற வச்சிருக்கேன். லேட்டஸ்ட் மார்வாரி மெஹந்தி புக்கு போல இது. இப்பதான் அந்த புக்கையே நான் படிக்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கா, இங்க எடுத்துட்டு அந்த போடும் அப்போ போடுறது அதெல்லாம் அந்த ரொம்ப ரொம்ப இப்பெல்லாம் இந்த வளையல்லாம் நான் விரும்புறதே கிடையாது. ஆனா வந்து எல்லாமே நியூவா இருக்கா. இந்த இதெல்லாம் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் இங்க மழைன்றதுனால வந்து த்ராத் கொஞ்சம் இதுவா இருக்கு, அந்த அளவுக்கு இது பண்ண முடியல. இங்க பாருங்களேன், குட்டி பர்ஸ் பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இதுவுமே நான் சின்ன வயசுல வாங்கி வச்சிருக்கேன் போல. ஜிப்பெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. குட்டி பர்ஸ் ரொம்ப பிடிக்கும், கியூட் கியூட்டா இருக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து இந்த சாரி பின்னு இதெல்லாம் யூஸ் பண்ணல, இப்போ யூஸ் பண்ணல. ஆனா அப்போ யூஸ் பண்ணதுதான் கிளிப்பு. இதெல்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது, ஆனா வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸ் ஷாக்குனா இதெல்லாம் வச்சிருக்கேனா அப்படின்றது இல்ல.
இது என்ன? இது என்னது?
இது வந்து தலையில அந்த கொண்டெல்லாம் போட்டுட்டு பின் பண்ணுவோம்ல அது. இந்த மெஹந்தி பார்க்கும்போது எனக்கு ஆஹா மெஹந்தி வாங்கியிருக்கோம், நான் மெஹந்தி கோர்ஸ் முடிச்சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. நீங்களும் இத மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் 90s கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்பயாச்சும் வந்து நம்ம இந்த வீடு ஓப்பன் வரும்போது ஏதாவது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குதுல்ல, அதுவும் நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்து ஓப்பன் பண்ணும்போது இவ்வளோ இருக்கு, இன்னுமே இருக்கு. வீடியோ வந்து லென்த்தா போயிட்டே இருக்கும் அப்படின்ட்டு தான் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த டைரியுமே பார்த்தீங்கன்னா 2016ல இருக்கு இந்த டைரி. ஆனா வந்து நான் இது பண்ணது வந்து பாருங்க, நிறைய எழுதிலாம் வச்சிருக்கேன். இது என்னன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிக்கும் போது HTML அதெல்லாம் வந்து இந்த கோடெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் இந்த டைரியில இருக்கு. அடுத்த இது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த நோட்லயுமே நான் சில விஷயங்கள்லாம் எழுதி வச்சிருக்கேன். திருக்குறள் புக் இருக்கு என்கிட்ட. திருக்குறள் இங்க பாருங்க, திருக்குறள் புக் இருக்கு. இந்த புக்கு வாங்கியிருக்கேன்னா ஸ்கூல் டேஸ்ல கிடைச்சிச்சான்னு எனக்கும் தெரியல.
சென்னை கொண்டு போயிடலாம்.
புக்கு இருக்கு. இது 4th ஸ்டாண்டர்டா 6th ஸ்டாண்டர்டா எப்ப வரைஞ்சுன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. வாய்ஸ் கொஞ்சம் இதுவா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் நேம் போட்டிருக்கேன். இங்க பாருங்க, பேபி டால் ஒட்டியிருக்கேன். ஸ்கூல் டேஸ் தான். இது வரைஞ்சிருக்கேன். டேட் பாருங்க, டேட் பாருங்க, டேட்டு தெரியுது. 27/6/2006 போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். 6ன்னு போட்டிருக்கேன். அப்போ 2006 தான் இருக்கும். அப்ப வரைஞ்சிருக்கேன். ஆமா 6 தான், 2006. ஹாய், நீ ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ட்டு எழுதி வரைஞ்சு வச்சிருக்கேன். இதெல்லாம் வரைஞ்சிருக்கேன். இங்க பாருங்க, இதெல்லாம் வரைஞ்சு வச்சிருக்கேன். ஹிந்தியில வேற எழுதி வச்சிருக்கேன். அப்ப அந்த புக்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன்ல, இதெல்லாம் நான் மேட்ச் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஹிந்தியில வேற எழுதி வச்சிருக்கேன். இது வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. 8th ஸ்டாண்டர்டா 7th ஸ்டாண்டர்டான்னு தெரியல அப்ப நான் இது வரைஞ்சது. எல்லாம் பிஞ்சுதான் இருக்கு, ஆனாலும் ஒரு மெமரியா இருக்கு. சிலது வந்து நான் வேறே போட காணும். இங்க பாருங்க, இது வேற வரைஞ்சிருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானா வரைஞ்சேன்ற மாதிரி இருக்கு இப்ப நினைக்கும் போது. இப்பெல்லாம் நம்ம இதெல்லாம் பண்றோமா? கிடையவே கிடையாது. அப்பெல்லாம் பண்ணிருக்கேன். இதுவுமே 2006ல தான் வரைஞ்சிருக்கேன். ரொம்ப டிராயிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்க பாருங்க.